அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக தகவலில் நாம் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்ராபௌர்ணமி விரதம் இருக்கிறது எப்படி, அதனுடைய பலன்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றியும், அது மட்டும் இல்லாமல் சித்ராபௌர்ணமி நாளானது சித்திரகுப்தனுக்கு உகந்த நாளாக கருதப்படுது. இந்த நன்னாளில் விரதம் இருப்பதன் மூலமாக நாம் பல அரிய பலன்களை பெற முடியும். அந்த வகையில் சித்ராபௌர்ணமி விரதம் இருக்கிறது எப்படி, சித்ராபௌர்ணமி நாளில் என்னெல்லாம் செய்யலாம், அது மட்டும் இல்லாமல் நாம் வீட்டில் செய்ய வேண்டிய முக்கியமான விரத வழிபாட்டு முறைகள் என்னென்ன அப்படிங்கிற பல பயனுள்ள தகவலை இன்றைக்கி வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் மாதத்தில் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு சிறப்பு பெற்றது அப்படின்னு நான் சொல்லணும். மற்ற நாட்டவர்கள் வருடக்கணக்கை அறிமுகப்படுத்துவதற்கு முன்பாகவே நம்முடைய முன்னோர்கள் சூரியன் மற்றும் சந்திரனின் அசைவுகளை வைத்து மாதங்களை கணக்கிட்டு வந்திருக்காங்க. அப்படி கணக்கிடப்பட்ட 12 மாதங்களில் மேஷ ராசியில் சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய மாதமான சித்திரை மாதத்தை முதல் மாதமாக கருதுனாங்க. இந்த மாதத்தில் எல்லாமே மிக சிறப்பு வாய்ந்ததாகத்தான் இருக்கும். அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு தனி சிறப்பு இருக்குது அப்படின்னே தாங்க சொல்லணும். அதே மாதிரி இந்த பதிவில் சித்ராபௌர்ணமி எப்போது வருது, அதனுடைய நேரம் பற்றி நாம் ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கலாம். அதாவது ஏப்ரல் 23ஆம் தேதி 2024வது வருடம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா சித்ராபௌர்ணமி வருதுங்க. இந்த திருவிழாவில் பக்தர்கள் புனித நதிகளில் நீராடுவது, தங்களுடைய பாவங்களை கழுவுவது அடையாளப்படுத்துகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இது இந்தியாவின், அதாவது தமிழ்நாட்டின் திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சித்ரா நதியில் வழக்கமாக இருக்கக்கூடிய ஒரு விசேஷமான விரத வழிபாடு அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மற்ற ஊர்கள்லையும் பார்த்தீங்கன்னா இந்த திருவிழா நடைபெறுகிறது. 2024வது ஆண்டு ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பூஜை நேரங்களை கடைபிடிப்பதன் மூலமாக சித்திரகுப்தரினுடைய ஆசிர்வாதத்தை நாம் பெறலாம். சித்ராபௌர்ணமி பூஜையை நாம் எப்படி செய்யறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்ராபௌர்ணமி அப்படிங்கிறது சித்திரை மாத பௌர்ணமி நாளில் சைவர்கள் கொண்டாடப்படக்கூடிய விழா அப்படின்னு தான் சொல்லணும். இந்த விழாவை யமலோகத்தில் பாவ புண்ணிய கணக்குகளை எழுதும் சித்திரகுப்த நாயனாருக்காக கொண்டாடப்படுது. அவர் தங்களினுடைய பாவ கணக்குகளை குறைத்து நற்கணக்குகளை அதிகமாக்குவார் அப்படிங்கிறதும் நம்பிக்கையாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். சித்ராபௌர்ணமி குறிப்பாக பெண்களால் கொண்டாடப்படக்கூடிய ஒரு விரத வழிபாடு அப்படின்னு தாங்க சொல்லணும். இருந்தாலும் இந்த நாளில் ஆண்களும் பூஜை கண்டிப்பாக செய்யலாம். பெண்கள் குளித்ததுக்கு அப்புறமா தங்களுடைய வீட்டின் நுழைவாயிலை சுத்தம் செய்து அரிசி மாவினால் கோலமிட்டு கடவுளை அலங்கரிப்பாங்க. அதன் பிறகு கடவுளை வணங்க வேண்டும். இப்படி வணங்குறதுனால குழந்தை பாக்கியம், திருமண வரம் போன்றும் அது மட்டும் கிடையாது, உங்களுடைய 7 தலைமுறையையும் காக்கும் அப்படின்னு நம்பப்படுது அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த சித்ரா பௌர்ணமி விரதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். சித்ரா பௌர்ணமி நாளில் அதிகாலையிலேயே எழுந்து குளித்தவிட்டு பூஜை அறையை சுத்தம் செய்வது அவசியமாகிறது. பொதுவாக சித்திரகுப்தன் படத்தினை வீட்டில் பலர் வைத்திருப்பது கிடையாது. அதனால் அரிசி மாவால் சித்திரகுப்தனின் படத்தினை வரைய வேண்டும். அவரது கையில் எழுதுகோள் மற்றும் ஏடு இருக்கும்படி வரைவது அவசியம். பிறகு வீட்டில் தீபம் ஏற்றி வைக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. மாலையில தான் சித்ரா பௌர்ணமி பூஜை செய்யறது வழக்கங்க. அதனால் மாலை வரைக்கும் விரதம் இருப்பது அவசியமாகிறது. அதுதான் நல்லது. விரதம் இருக்க முடியாதவர்கள் பால் பழம் உண்ணலாம். உணவு உண்ண நினைக்கிறீங்க அப்படின்னா உப்பில்லாத உணவை சாப்பிடுவது அவசியம். நாள் முழுவதும் சித்திரகுப்தனின் நாமத்தை ஜபிப்பது நல்லது. மாலை நேரத்தில் சித்திரகுப்தனுக்குரிய பூஜையினை துவங்கலாம். தலைவாழை இலையில எருமை பாலால் செய்த பாயாசம், சர்க்கரை பொங்கல் போன்றவற்றை நைவேத்தியம் செய்து சித்திரகுப்தனை வழிபட வேண்டும். சித்திரகுப்தனுக்கான படையல்ல பலவிதமான காய்கறிகளால் செய்யப்பட்ட கூட்டினை நிவேதனம் செய்வது சிறப்புக்குரியது அப்படின்னு கூட சொல்லலாம். சுவாமிக்கு தீபாராதனை காட்டி பௌர்ணமி பூஜையை நாம முடிக்கலாம். சித்ரா பௌர்ணமி விரதத்தினை முழுமையாக இருக்கிறவங்க இரவு சித்திரை நிலவை பார்த்ததுக்கு பிறகு உணவு உண்ண வேண்டியது அவசியம். பூஜையை நிறைவு செய்ததுக்கு அப்புறமா நம்மால் முடிந்தவரை ஏழைகளுக்கு தானம் செய்வது நல்லது. குறிப்பாக நோட்டு, புத்தகங்கள், பேனா போன்றவற்றை ஏழை குழந்தைகளுக்கு தானம் செய்வதன் மூலமா நமக்கான அறிவும் செல்வமும் அதிகரிக்கும். இந்த சித்ரா பௌர்ணமி விரத பலன்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, சித்ரா பௌர்ணமி நாளில் விரதம் இருப்பதன் மூலமா குழந்தைகளின் கல்வியில சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் படிப்படியாக குறையும். நீண்ட நாள் வழக்கு நமக்கு சாதகமாக முடியும். இந்த நன்னாளில் பலர் திருவண்ணாமலை கிரிவலம் செல்வதும் வழக்கமான ஒன்று. அதன் மூலமா மிகச்சிறந்த பலன்கள் நமக்கு கிடைக்கப்பெறும். அதோடு கிரிவலம் செல்பவர்களுக்கு அன்னதானம் வழங்குவதன் மூலமா மிக மிக அரிதான பலன்களை நாம பெற முடியும். அது மட்டும் இல்லாம சித்திரை பௌர்ணமி தினத்தன்று நாம சித்திரகுப்தனை தான் வழிபடணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நாம அம்பாளையும் வழிபடலாம். சித்திரகுப்தனையும் வழிபடுவது சிறப்புக்குரியது, அம்பாளை வழிபடுவதும் சிறப்புக்குரியது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி சித்ரா பௌர்ணமி எனும் மிக சிறப்பு வாய்ந்த தினத்தில் எப்படி அம்பாளை என்ன நைவேத்தியம் படைத்து வழிபட வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு அம்பாள் வழிபாடு செய்கிறதுனால திருமண யோகம், குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. சித்திரை மாதத்தில் சித்திரை நட்சத்திரத்துடன் கூடிய சித்ரா பௌர்ணமி வந்தால் மிகவும் விசேஷமானது. அந்த வகையில் ஏப்ரல் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று சித்ரா பௌர்ணமி வரவிருக்கிறது. அதாவது தமிழ் மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சித்திரை மாதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சித்திரை மாதம் நிறைந்த பௌர்ணமி தினத்தில் நம்முடைய குடும்பம் சுபிக்ஷமாக இருக்கவும், குடும்பத்தில் இருப்பவர்களுடைய ஆயுள் பலத்தை அதிகரிக்கவும், நோய் நொடிகளின்றி இருக்க அம்பாளை எப்படி வழிபட வேண்டும் அப்படிங்கிறத பற்றி இப்போ நாம் தெரிஞ்சுக்கலாம். சித்திரை மாத பௌர்ணமி தினத்தன்று அம்பாளின் திருவுருவ சிலை அல்லது படத்திற்கு மலர் மாலை அணிவித்து வஸ்திரம் ஆபரணங்களை அணிவித்து வழிபடுவது மிக சிறப்புக்குரியது அப்படின்னு கூட சொல்லலாம். அம்பாளுக்கு மஞ்சள் கலந்த சாதம் படைத்து பானகம், கிராம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம் சேர்த்த தாம்பூலம் அடங்கிய நைவேத்தியத்தை படைக்க வேண்டும். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு அம்பாள் வழிபாடு செய்கிறதுனால திருமண யோகம், குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. சித்திரை மாதத்தில் சித்திரை நட்சத்திரத்துடன் கூடிய சித்ரா பௌர்ணமி வந்தால் மிக மிக விசேஷமானது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நாளில் செய்யக்கூடிய தானம் சிறிதளவாக இருந்தாலும் கூட அதனுடைய பலன் மலையளவாக திரும்ப கிடைக்கும் அப்படிங்கிறத நம்பிக்கை. அதனால் தவறாமல் தானம் செய்து வழிபாடு செய்ய வேண்டிய நாள் அப்படின்னு சொன்னால் சித்ரா பௌர்ணமி நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். சித்ரா பௌர்ணமி நாளில் குற்றாலத்தில் இருக்கக்கூடிய செண்பகா தேவிக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறுங்க. அப்போது சந்தன வாசனையுடன் மழை பொழியும் அப்படின்னு சொல்லப்படுது. நாமக்கல் கொல்லிமலை அரபலீஸ்வரர் கோவிலில் சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சித்தர்கள் நீராடிய பொய்கை கோயில் தீர்த்தமான சரபேஸ்வர தீர்த்தத்தில் கலப்பதாக புராணங்களும் சொல்லுது. அது மட்டும் கிடையாது, சித்ரா பௌர்ணமி நாளில் காஞ்சிபுரம் ஸ்ரீ வரதராஜ பெருமாள் நடவாவி எனும் கிணற்றுக்குள் எழுந்தருள்வார். ஸ்ரீ ராமானுஜருக்கு வரதராஜ பெருமாள் காட்சி அளித்து அருள் பாலித்த வைபவத்தை கொண்டாடும் விதமாக இந்த திருவிழா நடந்து வந்துட்டுருக்கு. இது போன்ற பல இடங்கள்லையும் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் கேது பகவானுடைய அதிதேவதையாக இருக்கக்கூடிய சித்திரகுப்தர் கேது தோஷங்களையும் நீக்கக்கூடியவர். ஒருவருடைய சுய ஜாதகத்தில் கேது நீச்சம் பெற்றிருந்தாலும் கேது தோஷம் இருந்தாலும் அவர்கள் இந்த சித்ரா பௌர்ணமி வழிபாட்டை செய்தால் அனைத்தும் விலகும் அப்படிங்கிறது ஐதீகம். கேது தோஷம் இருக்கிறவங்க எளிதில் போதைக்கு அடிமையாகி விடுவாங்க. தவறான பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகி இருக்கிறவங்க சித்திரகுப்தரை வழிபட்டு நன்மைகளை பெறலாம். அதே மாதிரி இந்த சித்ரா பௌர்ணமி அன்று சித்திரகுப்தரை வழிபடுபவர்களுக்கும் சித்ராகுப்தர் நல்வழி காட்டுவாரு அப்படிங்கிறதும் ஐதீகம். சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு பௌர்ணமி நிலா வெளிச்சத்தில் குடும்பத்துடன் அமர்ந்து சித்திரன்னம் எனப்படக்கூடிய கலவை சாதங்களை சாப்பிட வேண்டும்.
ஆறு, குளம், ஏரி போன்ற இடங்களில் இருக்கிறவங்க அதன் அருகாமையில் அமர்ந்து இவ்வாறு செய்வது மிகவும் நல்லது அப்படின்னு நான் சொல்லணும். அப்படி முடியாதவங்க உங்களுடைய வீட்டின் மொட்டை மாடியில் அமர்ந்து பௌர்ணமியில் நிலவின் கதிர்வீச்சுக்களை உள்வாங்கி மனதார சித்திரகுப்தரை வணங்கி குடும்பத்துடன் உணவு உண்டு பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. அன்றைய நாளில் ஏழை குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகம், பேனா போன்றவற்றை வாங்கி தானம் செய்யுங்க. சித்ரா பௌர்ணமி நாளில் விரதம் இருப்பதன் மூலமாக குழந்தைகளின் கல்வியில் சிறப்பான முன்னேற்றம் இருக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீர்ந்து நல்லபடியாக குறைய ஆரம்பிச்சிடும். நீண்ட நாள் வழக்கு நமக்கு சாதகமாக இருக்கும்.
வியூவர்ஸ், இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும் நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.